ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பரங்கிக்காய் பால் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? Welcome to Ammukutty diary. பரங்கிக்காயில் mostly side dish தான் செஞ்சுருப்பீங்க. இப்போ மெயின் டிஷ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கலாம், சீக்கிரமாக வதங்கிடும். இதெல்லாம் வதக்கிக்கலாம். இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பரங்கிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ம மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு அரை மூடி தேங்காவில் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டாவதாக எடுத்த பால் ஊற்றிருக்கேன். ஃபஸ்ட்டாக எடுத்த பால் இருக்கட்டும், அதை கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு பசுமால் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது குக் ஆகிற டைமில் நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு அரை மூடி க தேங்காய் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். காரம் இவ்வளோ தான், வேறு எதுவும் சேர்க்க மாட்டோம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலாவை இதில் ஊற்றிடலாம். காய் வெந்ததுக்கு அப்புறமா இதில் சேருங்க. இப்போது ஒரு அரை கப் ஃபஸ்ட்டு சேர்த்து வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய் பால், அதையும் சேர்த்துருக்கேன். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் குக் ஆகட்டும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இது ரைஸ் கூட செம்ம காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேணும்னா கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இது கூட உருளைக்கிழங்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.